மாப்பிள்ளை மாத்தி போடுவீங்க.
அவ்வளவுதான், வந்தாச்சு. முடிஞ்சது, கேமே முடிஞ்சது. வா, ஏமாந்து போயிட்டு வா.
அவ்வளவுதான், விட்டுடா. ஏய், இன்னும் முடியல, இருடா.
கலை கலை விடுங்க. சரி, அந்த
இப்ப பாட்டு பாடுங்கம்மா. ஏய், பாட்டு கேளுடா. என்ன காயின்? டேய், காயின் எலுமிச்சை பழம் இருக்கு.
சிவா, சிவா, காயின்.
நான் காயினை காமிச்சிருக்கேன்டா.
நீங்க பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுங்க, அப்புறம் கொடுக்கலாம். அதுக்கு தகுந்த
அப்புறம் கடைசி நீ புடுங்கிட்டீங்கன்னா
காயினை காமிச்சீங்கன்னா போதும், காமிச்சிருங்க. அவங்க சொன்னதை காமிச்சிட்டேன்.
தங்கமே வச்சிருக்காங்க இவ்வளோ.
ரெண்டு பேரையும் முழுசா பாடுங்க.
ஆமாண்ணா.
அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க.
எங்க அப்புறம் நாங்க ஸ்துதி எடுத்ததுக்கு அப்புறம் நீ காயினை காட்ட முட்டீங்கன்னா
போட்டு போயிடுவாரு அவரு. வச்சு போட்டு போயிடுவாரு அவருடைய கபடி அவருக்கே கேட்டுறாரு.
நீ சொன்ன புள்ளை சப்போர்ட் பண்ணி காயினை கட்டு இல்ல, காயினை கட்டணும்.
பாருங்க பாருங்க.
நீ ஏன்டா எங்களோட
நானும் அப்படித்தான் தெரியும். நான் பாட்டு பாடுறா போ.
பாத்தியா?
அறுபது கிலோ தங்கம்னா தங்கமா வருது. நான் சுரண்டையும் பார்த்துட்டேன், தங்கம் வரலையே.
ஒண்ணா பார்த்து பாடக்கூடாது.
ஆராத்தி ஆராத்தி அருமையான ஆராத்தி, ஆராத்தி ஆராத்தி அருமையான ஆராத்தி, கொங்கு நாட்டின் சிறப்பை சொல்லும் மைக் இல்லைங்களே.
Mic mic mic.
இல்ல இடையில பேசினா அவன் நின்னு போயிருங்க.
மைக் மைக் கேமரால இருக்கு, மைக் கேமரால இருக்கு, பாடுங்க.
பாடுங்க பாடுங்க, பெரிய பாடுங்க.
சிறப்பை சொல்லும் பெருமையான ஆராத்தி, சிறப்பை சொல்லும் பெருமையான ஆராத்தி.
பாரு அங்க இருக்குது பாரு, டிவி ஓடுது.
பரிமள அத்தையோட செல்ல பையன் எங்க மச்சான், எங்க அக்கா கை பிடிக்க குதிரை ஏறி வந்த மச்சான், முத்தன்குளம் கண்டெடுத்த முத்தான எங்க மச்சான், எங்க அக்கா செல்லக்கா செல்லமாக வளர்ந்த அக்கா, ராமமூர்த்தி கவுண்டரோட பாசமான எங்க அக்கா, எம்எஸ்சி கோல்டு மெடல் வாங்கின
இருங்க, இருங்க, இருங்க.
எஜுகேஷன் எஜுகேஷன் பாத்துக்கோ தங்கச்சி பாத்தியா?
எம்எஸ்சி கோல்டு மெடல் வாங்கின தங்கமான எங்க அக்கா, பொன்னூஞ்சல் பெருமை கொண்ட பெரிய குல இளவரசி, பதினாறு செல்வம் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும், வாழையடி வாழையாக உங்க குலம் தலைக்கோணுங்க, அள்ளி இறங்க மச்சா தங்க காசுகளை பொன்னும் பொருளுமாக அள்ளி இறங்க மச்சா. ஜிபே பண்றீங்களா போன் பே பண்றீங்களா எதுவா இருந்தாலும் ஓகே மச்சான்.
ஜிபே பண்ணிடலாம். நாங்க இப்பவே கியூஆர் வச்சிருக்கிறோம்.
நீ நீங்க சொல்லாதீங்க, நீங்க சொல்றதை ஏத்துக்க மாட்டோம், கம்மன் இருக்கு. அது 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 நான் மகன்கிட்ட பேசிக்கிறேன், அதோட விட்டுருங்க.
கோல்டு மெடல் காட்ட சொல்லு.
இருக்குதுங்க.
வேறுங்க வேறுங்க.
போட்டோ வேணா இருக்குதுங்க. தாரகையை சொந்தமாக்கி தரோமுங்க. கண்ணு கலங்காம கருத்தாக பாத்துக்கோங்க. கிரெடிட் கார்டு டெபிட் கார்டு எது வேணாலும் ஓகேங்க மச்சான். மறக்காம பின் நம்பர் சொல்லிக்கோங்க.
சோத்து எடுத்துவீங்க நீங்களும்.
அழியா.